Hi friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம இந்த மாதிரி வாழைப்பூ எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. மேலே இருக்கிற தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற பூ மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த பூவை நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது முதல்ல பார்க்கலாம். இந்த பூவை வந்து முதல்ல எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது உள்ளே இருக்கிற வந்து நரம்பு கொஞ்சம் பெருசாகவும் அது மேலே வந்து கொத்தாகவும் இருக்கும். அதை நம்ம வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு அது கீழேயே வந்து சின்னதாக கண்ணாடி பீஸ் மாதிரி தொப்பைன்னு சொல்லுவாங்க அதை, அதையும் எடுத்துகிட்டு அந்த இதை மட்டும் எடுத்துடுங்க. இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டிங்கன்னா இது நம்மளுக்கு தேவையில்லை, இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம இந்த பூ மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். இதே மாதிரி எல்லா பூவிலையும் வந்து நம்ம இந்த நரம்பையும் தொப்பையும் எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த பூவை மட்டும்தான் நம்ம கட் பண்ணி பொரியலுக்காக யூஸ் பண்ண போகிறோம். இப்போது நான் எல்லா பூவையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாழை மரத்தில் வந்து நம்ம எந்த பொருளையும் நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். வாழைத்தண்டு, வாழைப்பூவு, வாழைக்காய், வாழைப்பழம் எல்லாமே நம்மளுக்கு யூஸ் ஆகுது. வாழை மரத்துலேருந்து நம்மளுக்கு இவ்வளோ நன்மைகள் எல்லாமே நம்மளுக்கு யூஸ் ஆகுது. பாருங்கள், இப்போ எல்லா பூவையும் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தாங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் இருக்கிற வந்து சின்னதாக பீஸாக நம்ம உரிக்க உரிக்க சின்ன பீஸ் வந்துடும். இது வந்து நம்ம வயிற்று புண்ணு இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம், சாப்பிடலாம். சாப்பிட்டோம்னா வயிற்று புண்ணு சரியாயிடும். இப்போ நம்ம வந்து இதை அப்படியே கட் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுலேருந்து நம்ம பூ எடுக்க முடியாது. அதனால் இதை அப்படியே வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதில் ஒரு கடாயில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இதை வேக விட்டுக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து வேகட்டும். இது வந்து டக்குன்னு வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போது நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வாழைப்பூ வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை வந்து தாளிப்பு போட்டுடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு வந்து 4 பல்லு தட்டி வச்சுருக்கேன். அது வரமிளகாய் எல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
பெருங்காயம் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த வாழைப்பூவை ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பூ சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட வாழைப்பூ ரெடி ஆயிடுச்சு. இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். தேவைப்படுறவங்க தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச மாதிரி வாழைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, have a nice day.